எலெக்ஷன் ரிசல்ட் மட்டும் வரட்டும், ஐயா பாடியாரு அட்ரஸ் இல்லாத பாடியாட்டம் அலையோ அலைன்னு அலையிறாரா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க சார். இதை ஒத்துக்கிறத விடுங்க, என்னால ஏத்துக்கவே முடியலையே. எப்படிரா 60க்கு மேல எம்எல்ஏவா அசால்ட்டா வச்சிருக்காரு, அவை குழுவையே அடக்கி வச்சிருக்காரு, கட்சியை கட்சி மாதிரி கசக்கி வச்சிருக்காரு, சின்னத்தை சீப்பு மாதிரி சொருகி வச்சிருக்காரு. எப்படி முடியும்? இது எப்படி சாத்தியமாகும்னா, வெளியில இருந்தாலும் யாரும் வரலப்பா, உள்ளுக்குள்ளேயே எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ஆளை அசால்ட் பண்றதுக்கு தயாராயிட்டாங்க. நீ வேணா வெயிட் பண்ணி பாரு, அனுபவத்தில் இல்லப்பா ஆதாரத்தோட சொல்றேன்றாங்க. பார்த்துருவோமா?
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. இந்த lok sabha எலெக்ஷன்ல தமிழ்நாட்டில் ரொம்ப லோல் பட்டு லொங்கா போனது ஐயா பாடியாசா. அந்த அளவுக்கு இறங்கி ரொம்ப ஆழமா இறங்கி வேலை பார்த்துருக்காப்புல. ஏன்னா ஐயாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், ஒருவேளை இந்த எலெக்ஷன்ல ஏடா கூடமா ரிசல்ட் வந்துருச்சு, அதாவது ஐயாவுக்கு ஆப்போசிட்டா ஏதாவது ரிசல்ட் வந்துருச்சுன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு மேலே இருந்தாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு கீழே இறக்கிடுவாங்க. ஐயா மறுபடியும் மேலே ஏறி வர முடியாத அளவுக்கு உள்ளே இறக்கிடுவாங்க அப்படின்றது ஐயாவுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதான் இப்படி ஒருத்தர் இருந்தாரே அப்படின்ற இடம தடந்தெரியாம அழிச்சிருவாங்க. அது வேற யாரும் இல்லை, அது எப்பயுமே கூடவே உட்கார்ந்து பின்னிக்கிட்டு இருக்கிறவங்க தான் அப்படின்றது ஐயாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இதுக்கு முன்னாடி வேணா வெளியில மேலேந்து ஏதாச்சும் நம்மளை அழுத்தி நம்மளை வந்து மூச்சு திணற வைப்பாங்களோ அப்படின்ற ஒரு நினப்பு ஐயாவுக்கு இருந்தது. பட் ஆனால் இப்போ அவங்கள பற்றி கவலையே கிடையாது, அது என்ன வேணாலும் பண்ணிட்டு போகட்டும். ஆனால் எனக்கு இவங்களை நினச்சா தான் பயமாக இருக்கு. ஐயாவால் எதையுமே ஓப்பனாக பேச முடியாத ஒரு சூழ்நிலை. இதுக்கு காரணம் ஐயா வந்து அதாவது அந்த ஒத்த தலைமைன்னு உட்கார்ந்தார் இல்லைங்களா, எல்லாருமே அதை ஆதரிச்சாங்க. ஆனால் ஒருவேளை இப்போ ஐயா ஃபீல் பண்ணலாம், ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருந்தா இது எல்லாத்தையும் ஓரளவுக்கு சமாளிச்சிருக்கலாமோ, இப்படி தனியாக இவங்க கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே, சின்ன பின்ன என்னை சிதைக்கிறாங்க சார் அப்படின்ற மாதிரியே ஒரு நினைப்பு. ஏன்னா இப்போ அவரை வந்து யார் கூடயும் நம்பி எதையும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த எலெக்ஷனில் கேண்டிடேட் செலெக்ஷன், இந்த கேண்டிடேட் செலெக்ஷனில் பெருசாக வந்து பூமாகிற அளவுக்கு, அதாவது பார்த்தோன்னே பளிச்சுன்னு தெரிகிற அளவுக்கு பெருசாக யாருமே கிடையாது.
ஏதோ 1 2 இந்த 40ல் 1 2 வேணா அங்கங்கே பேர் சொன்னோன்னு நமக்கு தெரியலாம். மற்றபடி எதையுமே முதல்ல அவங்கள இந்த இது கட்டியங்காரன் படிப்பான்ல, ராஜ பராக்கிரம ராஜ குலோத்தம், அந்த மாதிரி அவங்கள ஏ அவருப்பா இவர் அந்த கேண்டிடேட்டை முதல்ல அதை எலெக்ஷனில் நின்று ஜெயிக்கிறது வேற. இப்படி ஒரு கேண்டிடேட் எலெக்ஷனில் நிற்கிறாரு, அதிமுக வேட்பாளர் தேட வேண்டியது இருந்துச்சு, அங்கேயே ஆள் அவுட்டு. இப்போ ஐயா எதுக்காக ஒரு கட்டாயத்தில் இருக்கார் அப்படின்னா, இது வரைக்கும் 8 தடவை போச்சு, விழுந்துட்டாரு. இன்னொரு தடவை விழுந்தா இவரை அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. இனிமேல் எப்படி உங்களை நம்ப சொல்றிய? இது வரைக்கும் எவ்வளவு எலெக்ஷன் நடந்தது, நீங்க பவர்ல இருந்தப்பையும் உங்களால ஒன்றும் பண்ண முடியல, நீங்க அவங்க கூட ஜாயிண்ட் அடிச்சப்பையும் உங்களால ஒன்றும் பண்ண முடியல, இப்ப எல்லாத்தையும் வந்து அறுத்து விட்டு வந்ததுக்கு அப்புறமும் உங்களால ஒன்றும் பண்ண முடியல. அப்போ நீங்க எதுக்கு நீங்க இங்க இருக்கீங்க? உங்களால என்ன எங்களுக்கு புண்ணியம்? இல்லை எல்லாம் கேட்க உள்ளுக்குள்ளேயே இப்போ புகைய ஆரம்பிச்சிருச்சா. இது இல்லாமல் ஐயா ஒரு மீட்டிங்கை போட்டால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அவங்க உள்ளுக்குள்ளேயே இன்னொரு மீட்டிங்கை போடுறாங்களா. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, மேபி கோயம்புத்தூர்லேருந்து மணி பிரதர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து ஐயாவுக்கு வந்து மணி அடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அது ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் ஒன்று இப்போ அவங்களோட பிரச்சனையே ஜெயிக்கிறது பிரச்சனையே கிடையாது. அதாவது ஒரு தொகுதி ஜெயிக்கிறது, 2 தொகுதி ஜெயிக்கிறது, 5 தொகுதி ஜெயிக்கிறது, 10 தொகுதி ஜெயிக்கிறது பிரச்சனையே இல்லை. ஒருவேளை 10 தொகுதி ஜெயிச்சாலும் இடையில எங்களுக்குள்ள இந்த சில பேர் இந்த நொங்கு வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்கல்ல, நாங்கள் தான் ரெண்டாவது அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்கல்ல, அதில் ஏதாச்சும் ஒரு 4-5 இடத்துல ரெண்டாவது இடத்துக்கு போய் இவங்களை மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டா சாப்டர் க்ளோஸ். இல்லை, அது ஒரு பெரிய அவமானம் சார். ஏன்னா எங்கேயோ இருந்து வந்தவன் இடத்த கொடுத்த திண்ணையில படுத்திருந்தவன் திடீர்னு நடுகாலில் வந்து உட்காந்துட்டு நாட்டாம பண்ண. ஏன்னா அவங்க ஓரமாக ஒண்டிக்கிட்டு இருக்கிறப்பைய நாட்டாம பண்ணவங்க. இப்போ அவங்க நல்லா தின்னு உடம்ப தேத்திக்கிட்டு நடு வீட்டில் வந்து உட்காந்துருவாங்க. இதெல்லாம் வந்துட்டா பயங்கரம், அவங்களெல்லாம் நீங்கள் கையிலேயே பிடிக்க முடியாது. ஏன்னா வெறும் 4 சீட்டு வச்சிருந்தப்ப, அதாவது எம்எல்ஏ சீட்டு 4 சீட்டு வச்சிருந்தப்ப நாங்கள் தான் எதிர்கட்சின்னு சொன்னாங்க. அங்கே 60க்கு மேலே வச்சுட்டு உட்காந்துருக்காங்க அமைதியாக. ஆனால் அப்பயும் அவங்க அமைதியாக தான் இருந்தாங்க. இப்போ இவங்க இந்த இது அதான் நாங்கள் ஈக்குவலாக போட்டி போட்டு வந்துடுறோம். அங்கெல்லாம் பாடுறா எனக்கு கீழே தாண்டா இருக்காங்க அவங்க. எவ்வளோ வேணால், அதாவது நீங்கள் வந்து 10வது ஃபெயில், நான் 8வது பாஸ்னே அப்படின்ற மாதிரி நீங்கள் ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் எனக்கு பின்னாடி தான் சில இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. இப்போ சொல்லு, நீ பெருசா நான் பெருசா?
இது இல்லாம இந்த எலெக்ஷன்லயே மறைமுகமாகவும் நேரடியாகவும் சில பல வேலைகளை அவங்களுக்கு உள்ள இருக்கிறவங்களே இவங்களுக்காக பார்த்தாங்க, ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்காக பார்த்தாங்க. அதுக்கு வந்து இவங்க மேல உள்ள அந்த ஒரு பாசமோ இல்லை இவங்க மேல உள்ள அந்த ஒரு மரியாதையோலாம் கிடையாது, ஒரு பயம். ஏன்னா எல்லாமே மேலே எடுத்து வச்சிருக்காங்க, லிஸ்ட் வச்சிருக்காங்க, மிரட்டி வேலை வாங்குறது. அதாவது நீ ஒழுங்கா நீ பாரு, அதான் அவங்க உன்னை திட்டாம பாரு, அதே நேரத்தில் நாங்களும் உன்னை திட்டாம பார்த்துக்க, அதுதான் முக்கியம் அப்படின்ற மாதிரி பெரிய பெரிய ஆளுகளை, சின்ன லோக்கல்ல இருக்க ஆளுகளை எல்லாம் அவங்க ஒன்றும் பண்ணல, பெரிய பெரிய ஆளுகளை போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கதாகவும் அதுவும் வந்து அவங்களும் அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டதாகவும். ஏன்னா சில இடங்கள்ல களத்துக்கே யாரும் இறங்கி வேலையை பார்க்கல சார். எவ்வளோ பெரிய ஒரு கட்சி பூத்து கமிட்டி முத கொண்டு சில இடங்கள்ல காத்து வாங்குது அப்படின்னா அது எவ்வளோ கொடு அம்மா. இதுதான் அந்த தலைமைக்கு உள்ள பிரச்சனை. ஐயா தலைமையில வந்து விடிஞ்சிருக்கிறது இதுதான். உங்களை அதான் ஒரு அந்த அம்மா சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அதுக்கு மறு வார்த்தையே கிடையாது. ஏன்னா திடீர்னு ஏதாச்சும் ஒரு நியூஸ் காதுக்கு போனுச்சுன்னா ஆளை காலி பண்ணிடும், நீ இனிமேல் இந்த கட்சி ஆபீஸ் பக்கமே வராதுன்றோம். ஆனால் இங்கே அப்படி எதுவும் பண்ண முடிய மாட்டேங்குது, ரொம்ப சீப்பாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாத்தையும். அதான் வேண்டாதவங்களெல்லாம் வெளியில தள்ளுறோம் வெளியில தள்ளுறோம் வெளியில தள்ளுறோம்னு சொல்லி எது எது அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சோ அது அத்தனையும் கொண்டு போய் ஆப்போசிட்ல உட்கார வச்சது அவர். ஒருவேளை இவங்கெல்லாம் ஒன்னா இருந்திருந்தா, அதாவது ஒரு முடிவு எடுக்க முடியல அதெல்லாம் சரி, ஆனால் இப்பயுமே அதே நிலைமையில தானே இருக்குது. எந்த இடத்துலையும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லாமல் இருக்கிறதுக்கு அவங்கள உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு அந்த இம்சையை சமாளிச்சுக்கிட்டு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டோட போயிருந்தா இவர் திறமையானவர் சொல்லி இருப்பாங்க இல்லை. இப்போ அத்தனையும் அப்படியே ஆப்போசிட்டா மாறி போச்சு, மொத்தமாக கை கழுவி நிற்கிது. இதுக்கு முன்னாடி அம்மா போனப்ப அந்த இடத்துல என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சோ இப்போ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அதை விட 1000 மடங்கு வரும். யார் யாரெல்லாம் பிரிஞ்சுன்னு மறுபடியும் ஐயா ஓபிஎஸ்க்கு என்னென்ன நடந்துச்சோ அது அத்தனையும் ஐயா eps க்கு நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு வந்து உண்மை, எந்த அளவுக்கு இதை எடுத்துக்கிறது? ஆனால் இதை கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும். இதை ஜெயிக்கலை அப்படின்னா இது எல்லாம் நடக்கும். இது எல்லாம் ஐயா எடப்பாடியாருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இதையெல்லாம் இது வரைக்கும் எதை இழுத்து பிடிச்சி சமாளிச்சுட்டு கொண்டு வந்துகிட்டு இருந்தார். ஆனால் இப்போ இது வந்து ரொம்ப கைமீறி போயிடுச்சு. ரொம்ப நேரடியாக உட்காந்து கேட்பாங்க, இதுக்கு மேலே அங்கே இருந்தீங்கன்னா அது வந்து பட்டனே இல்லை, அது டயர் தேஞ்சு போச்சு, அதில் ஒன்றுமே கிடையாது, வேஸ்ட்டு. அதை கலட்டி தூக்கி போட்டு நம்ம இடத்துக்கு வாங்க, கிரிப்பு எவ்வளோ தூரம் நல்லா அப்படியே பிடிச்சா பிரேக் அடிச்சு சட்டுன்னு அங்கேயே நிற்க அப்படின்ற மாதிரி எல்லாரையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அண்ணாமலைன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார், ஞாபகம் இருக்கா இல்லையாங்கிற தெரியல. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றங்கள் அங்கேயே காத்துக்கிட்டு இருக்கு.
இது ஆல்ரெடி எல்லாமே, அதாவது எல்லாரும் எதுக்காக வெயிட் பண்ணுறாங்கன்னா, இது கூட, அதாவது இவர் கூட இருக்கிறதா இல்லை இவரை கூட தூக்கி கொண்டு போய் எங்கேயாவது போட்டுடுறதா, கண்ணு காணாத இடத்துல வேஸ்டாகவே உட்காந்து எதுக்கு உட்காந்துருக்குன்னு தெரியல. நம்மளும் இவர் சொல்கிற பேச்செல்லாம் கேட்டு இறங்கி வேலை பார்க்குறோம். ஆனால் எதுவும் எடுபட மாட்டேங்குது. கடைசி வரைக்கும் எடுபடியாகவே தான் இருக்கணுமா? அது எவ்வளோ பெரிய ஒரு கட்சியை எவ்வளவு தூரம் கீழே அப்படியே காணாமல் ஆக்கிட்டாங்க சார். போட்டு போட்டு போட்டு. அதாவது அந்த ஒத்த தலைமைக்கு ஆசைப்பட்டது தப்பு கிடையாது. நான் தான் எல்லாம் அப்படின்னு நிரூபிக்க நினைச்சதும் தப்பு கிடையாது. ஆனால் அப்படி நினைக்கிற அளவுக்கு திறமையும் அதை சமாளிக்கக்கூடிய தைரியமும் இருக்கணும்ல. அவங்கள நம்ம போயிட்டு அந்த இடத்துல அந்த சேர்ல அந்த ஆஃபீஸில் உட்காந்துட்டா மட்டும் போதுமா? அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் வேணாமா? அப்படி இல்லை அப்படின்னா எது நமக்கு பலம்னாலும் தெரிஞ்சுக்கணும். நம்மளால ஒத்தையை அதை பண்ண முடியாது, சேர்த்துக்குவோம். அதை பண்ணி இருந்திருக்கலாம். பட் ஆனால் ஐயா இதுக்கு மேலே என்ன பண்ண, ஆனால் எப்பயும் ஐயா வந்து நினைச்சா சில நேரங்களில் எந்திரிச்சு மறுபடியும் இந்த ஐயா ரஜினி சொல்லுவார்ல, குதிரை மாதிரி டபக்குன்னு எந்திரிச்சிடணும் அப்படின்ட்டு, அந்த மாதிரி எந்திரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் இருக்கு. ஏன்னா 2026 அது அழிவா சரிவா ஆரம்பமா அப்படின்றது தெரிஞ்சு போயிடும். அதுக்கான வேலை 2026ஓட ஒரு சகாப்தம் முடிய போகுதா தொடரப்போகுதா, இப்படி ஒன்று இருந்துச்சுன்னு எல்லாரும் பேச போகிறாங்களா இல்லை எழுந்து வந்துச்சு அப்படின்னு பேச போகிறாங்களான்றது இனிமேல் இருக்கும்போது தான் தெரியும். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க. நன்றி.